இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா, தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் பொதக்குடி கிளை திருவாரூர் மாவட்டத்தில் நம்ம நிக்கிறோம். இப்போ ரமலான் மாதம் முழுவதும் சஹர் உணவு ஏழை எளிய மக்களுக்கு இலவசமா பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ வாங்க, அவங்க எப்படி பண்றாங்க, எங்க பண்றாங்க அப்படின்னு பார்க்கலாம். ரசீன் போட்டோகிராஃபி பொதக்குடி.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய ஏக இறைவனின் திருப்பெயரால் தொடங்குகின்றோம்.
அல்லாஹு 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 அல்லாஹ், எல்லா புகழும் உனக்கே அல்லாஹ். இது அண்ணல் நபி கூட்டம், மறுமை ஜெயமே அதன் ஆட்டம். நமக்காய் உழைக்கும் நமையரவணைக்கும் சன்மார்க்க பூந்தோட்டம், தூய சன்மார்க்க பூந்தோட்டம். இது அண்ணல் நபி கூட்டம், மறுமை ஜெயமே அதன் ஆட்டம். நமக்காய் உழைக்கும் நமையரவணைக்கும் சன்மார்க்க பூந்தோட்டம், தூய சன்மார்க்க பூந்தோட்டம். இது அண்ணல் நபி கூட்டம். உறுதியான இறை நெறிக்கு சான்றானவர் இரசூல் நபியாரின் இருவிழிக்கு இமை போன்றவர். இருந்த செல்வம் தீனுக்காக அர்ப்பணித்தவர். ஏக இறைவன் அவன் தூதர் மட்டும் போதுமென்றவர். கருணை உள்ளம் கொண்டவராம் அபூபக்கர் தானவராம். கருணை உள்ளம் கொண்டவராம் அபூபக்கர் தானவராம். வான்மலர் சோலையில் தீன் மனம் கமழும் ஏகனின் மலர் கூட்டம், இவர்கள் அண்ணல் நபி கூட்டம். இது அண்ணல் நபி கூட்டம். அகிலம் போற்றும் ஆற்றல் மிகுந்த ஆட்சியாளராம், பிற மதத்தார் போற்றுகின்ற மனிதநேயராம். அண்ணல் நபியின் உள்ளம் கவர்ந்த உண்மையாளராம், எதிரி படையோர்க்கு குலை நடுக்கம் தரும் வேங்கையாம். இறை நாவில் கொண்டவராம் உமர் ஹத்தாப் தானவராம். இறை நாவில் கொண்டவராம் உமர் ஹத்தாப் தானவராம். வான்மலர் சோலையில் தீன் மனம் கமழும் ஏகனின் மலர் கூட்டம் இவர்.
சரி, ஓகே. பொதக்குடி தமுமுக சார்பா ஒரு மாதம் ஃபுல்லும் நீங்கள் வந்து ஏழை எளிய மக்களுக்கு சஹர் உணவு ஏற்பாடு செய்கிறீங்க. ஸோ எத்தனை வருஷமாக இதை பண்ணிட்டு இருக்கீங்க?
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக கடந்த 10 வருட காலமாக மிக சிறப்பான முறையில் இந்த சேவையை பண்ணி முடிச்சிருக்கிறோம். இப்போ 11வது வருட காலமாக கால் எடுத்து வச்சிருக்கோம். இந்த வருடமும் இன்ஷா அல்லாஹ் இறைவன் நாட்டப்படி நல்ல விதமாக செய்து முடிப்போம். மக்கள் மத்தியில் நாங்கள் நல்ல சேவைகள் ஆற்றி நல்ல ஒரு இதில் விநியோகம் இன்ஷா அல்லாஹ் நம்ம செய்வோம்.
இந்த சஹர் சாப்பாடு உண்டாக்குறதுக்கு எந்த வகையில் நீங்கள் பொருளாதாரத்தை ஏற்பாடு செய்கிறீங்க?
இந்த சகர் சாப்பாடு செய்கிறது பொருளாதாரம் வந்து நம்ம ஊரு சார்ந்த நிறையா சகோதர சகோதரிகள் வந்து நம்மளுடைய சேவைகளை பார்த்துட்டு பொருளாதாரம் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் வெளிநாட்டில் வாழக்கூடிய தமுக உறுப்பினர்கள் மற்றும் பொது சகோதர சகோதரிகள் வந்து நம்மளுடைய சேவைகளை பார்த்துட்டு அங்கேருந்தும் நம்மளுக்கு வந்து வெளிநாட்டிலேருந்து பொருளாதாரம் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்னால கொடுத்துட்டு இருக்காங்க. அதன் அடிப்படையில் நாங்கள் வந்து இந்த சேவையை வந்து தொடர்ந்துகிட்டு இருக்கோம்.
ஒரு நாளைக்கு சஹர் உணவு சாப்பாடு எத்தனை நபர்களுக்கு நீங்கள் ஏற்பாடு பண்ணுறீங்க?
நோன்பு ஆரம்பித்த காலத்தில் 350லேருந்து நாங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணோம். இப்போ மக்களுக்கு அதிக தேவை இருக்கக்கூடிய காலத்தினால இப்போ 420 அந்த கவுண்டிங் வந்திருக்கு. இன்ஷா அல்லாஹ் மேற்கொண்டு நாங்கள் வந்தாலும் செய்யக்கூடிய இடத்துக்கு நாங்கள் வந்து தயாராக இருக்கிறோம்.
சஹர் நேரத்துக்குள்ள கரெக்டான குறித்த நேரத்தில் இந்த சாப்பாடை எப்படி விநியோகம் செய்கிறீங்க? அதுக்குன்னு தனியான டீம் வச்சிருக்கீங்களா?
இந்த சகரு சாப்பாட்டுக்காண்டி மிகப்பெரிய ஒரு நெட்வொர்க் நாங்கள் செயல்பட்டுட்டு இருக்கோம். இந்த நெட்வொர்க்கில் மிக முக்கியமான ஒரு டீம் எதுனா நம்ம டெலிவரி பண்ணக்கூடிய சகோதரர்கள் தான். அவங்க கரெக்டான முறையில் டெலிவரி பண்ணலன்னா அன்றைக்கு அவங்க நோன்பு வைக்கிறதுக்கு முடியாத ஒரு சூழ்நிலைகள் ஏற்பட்டுரும், சில சலசலப்புகள் ஏற்பட்டுரும். அது எங்களுடைய இயக்கத்துக்கு ஒரு களங்கத்தை ஏற்படுத்திடும். அதனால அந்த டெலிவரி கொடுக்கறதுக்காண்டி நாங்கள் சிறப்பான முறையில் தெரிஞ்சவங்க, வீடு தெரிஞ்சவங்க, அட்ரஸ் தெரிஞ்சவங்க, அந்த தெருக்கள் வாரியாக கரெக்டான முறையில் தெரிஞ்சு கொண்டு போய் கொடுக்கக்கூடியவங்க, கிளை உறுப்பினர்களும் சரி, மற்ற கிளப்பு நண்பர்களும் சரி, மற்ற நம்மளுக்கு செயல்படக்கூடிய தன் ஆர்வலர்களும் சரி, நம்மளுக்கு சேர்ந்து செயல்பட்டு இருக்காங்க.
உங்களுக்கு வாலண்டியர்ஸ் நிறைய பேர் வந்து உதவி செய்கிறாங்களா? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
நம்மளுக்கு இந்த சகர் உணவு சாப்பாட்டுக்காண்டி தமுக சகோதரர்கள் மட்டும் இங்க வந்து ஒர்க் பண்ணலை. எங்களுக்கு தெரிஞ்சு வெளியில இருக்கக்கூடிய சகோதரர்கள், கிளப்பு நண்பர்கள், தமுக உறுப்பினர்கள், குறிப்பாக அத்திக்கடையிலிருந்து வந்து மாற்று மத சகோதரர் சமூகம் அவர்கள் வந்து எங்களுடைய சேவைகளை பார்த்து அவரா வாலண்டரியா வந்து அவருடைய அந்த செயலை செஞ்சிட்டு இருக்காப்புல. கிட்டத்தட்ட ரொம்ப நாளாக அவங்க அவருடைய நம்மளுடைய சேவையை பார்த்துட்டு அவராகவே நாங்கள் கூப்பிடாமலே வந்து கலந்துட்டு இருக்காப்புல. இங்க நிற்கக்கூடிய நம்ம சகோதரர் சமூகம் என்னன்னா நீங்களே வந்து இன்ஷா அல்லாஹ் என்னன்னு கேட்டு.
உங்களுக்கு இந்த சேவையை இவங்களுக்கு வந்து செஞ்சு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்கான காரணம் என்னென்ன?
என்னோட ஃப்ரெண்டு மூலியமாக தான் வந்தேன். என் ஃப்ரெண்டு தான் இங்கே கூப்பிட்டுருந்தாப்புல, அவர் மூலியமாக வந்தேன். இப்போ அவர் இல்லைனாலும் இந்த இடத்துல இருந்து நான் அவர் மூலியமாக செஞ்சேன்.
நீங்க எத்தனை வருஷமா இவங்க கூட பயணிக்கிறீங்க இந்த சகர் உணவு சாப்பாட்டுல?
7 வருஷமாக. கொரோனா டயத்தில் ஆரம்பிச்சது. கொரோனா டயத்தில் ஆரம்பிச்ச பிறகு கொரோனா முடிந்து தான் என்னை கூப்பிட்டாங்க. ஆனால் முடிந்ததுலேருந்து இது வரைக்கும் நான் வந்துட்டு இருக்கேன், ரெகுலராக வந்துட்டு இருக்கேன்.
அண்ணல் நபி கூட்டம், இது அண்ணல் நபி கூட்டம். மென்மையான உள்ளம் கொண்ட தன்மையாளராம் மறை குர்ஆனை ஒருங்கிணைத்து தந்த வேந்தராம். மண்ணறையை கண்டால் கண்ணீர் சிந்தும் கண்களாம் அவர் மாநபியின் உள்ளம் நிறைந்த உண்மை தோழராம். திறமையிலே தூயவராம் உஸ்மான் தானவராம். திறமையிலே தூயவராம் உஸ்மான் தானவராம். வான்மலர் சோலையில் தீன் மனம் கமழும் ஏகனின் மலர் கூட்டம், இவர்கள் அண்ணல் நபி கூட்டம், இது அண்ணல் நபி கூட்டம். இரட்டை வாளை கரத்திலேந்தி சுழற்றும் போதிலே தீனின் எதிரிகளின் சிரம் தெரிக்கும் போர்க்களத்திலே. பகை வெல்ல வீசுகின்ற புயல் போலவே ஓரிரை கொள்கை கொண்ட மறை தீபங்கள் நமக்காய் முன்மாதிரி வாழ்ந்து காட்டிய கலீஃபாக்கள். சரித்திரத்தில் நிலைத்து நிற்கும் பெரும் தியாகிகள் அவர்கள், உத்தமர் நபி உளம் நிறைந்த சஹாபாக்கள்.
அல்லாவின் கருணையிலே, அண்ணலாரின் பாதையிலே, ஜனநாயக ரீதியிலே, சமுதாய சேவையிலே தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் அமைந்தது இறை நாட்டம். இது அண்ணல் நபி கூட்டம், இது அண்ணல் நபி கூட்டம். மறுமை ஜெயமே அதன் நாட்டம். நமக்காய் உழைக்கும் நமையரவணைக்கும் சன்மார்க்க பூந்தோட்டம், தூய சன்மார்க்க பூந்தோட்டம். இது அண்ணல் நபி கூட்டம், மறுமை ஜெயமே அதன் நாட்டம். நமக்காய் உழைக்கும் நமையரவணைக்கும் சன்மார்க்க.